இது செய்வதற்கு தேவையான பொருட்கள்: மாங்காய் ஒரு மாங்காய் துண்டு துண்டாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு வந்து எடுத்து நாலஞ்சு பூண்டு, இஞ்சி ஒரு சிறிய துண்டு, இன்னும் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், காஞ்ச மிளகாயும் போடலாம், மிளகாத்தூளும் போடலாம். வெந்நீர் ஒரு ரெண்டு ஸ்பூன், ஜீனி ரெண்டு ஸ்பூன். இப்போ எல்லாத்தையும் நம்ம வதக்கி அரைக்கணும். அரைச்சிட்டு நம்ம சாப்பிட்டா மாங்காய் சட்னி தயார். இஞ்சி பூண்டு விழுதை முதல்ல வதக்கிக்கணும். மாங்காய் துண்டுகளை போட்டு நல்லா வதக்கணும். வந்து இப்போ பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். சுவையான மாங்காய் சட்னி ரெடி. இது இட்லி, தோசைக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாத்துக்கும் சூட்டபிளான மாங்காய் சட்னி ரெடி. இதை செஞ்சு பாருங்கள், அது கெட்டு போகாது. நல்லா நம்ம வதக்கி நல்லா மாங்காவை வதக்கி அதில் நம்ம அரைச்சி திருப்பி வதக்கி நம்ம வந்து எடுத்து வைக்கிறோம். இது ரெண்டு மூணு நாளைக்கு தொடர்ந்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இதை செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட யூசஸ்ஸு இது மாங்காய் வந்து எல்லா விதத்தையும் நல்ல கோடை காலத்துல இருந்து மாங்காய் நல்லா கிடைக்கும். இந்த மாங்காய் வந்து ஊறுகாயும் ஆக போடலாம். இந்த ம இது பல விதமாக தொக்கு செய்யலாம். அப்புறம் வந்து சட்னி செய்யலாம். சட்னி நான் செஞ்சு நீ காட்டியிருக்கேன், இதை செஞ்சு பாருங்கள். வெந்நீர் போட்டு சட்னி அரைச்சதுனால இது கெட்டு போகாது, ரெண்டு மூணு நாளைக்கு நல்லாயிருக்கும். இது செஞ்சு சாப்பிட்டு ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.